காவல்துறையை பொறுத்தவரை வழக்கமாக அரசியல் பரப்புரை கூட்டங்களுக்கு வழங்கப்படும் பாதுகாப்பு காவலர் எண்ணிக்கையை விட அதிகமாகவே வழங்கப்பட்டிருந்தது அன்றைய தினம் பாதுகாப்பு மணிக்காக அதிகாரிகள் மற்றும் காவலர்கள் என மொத்தம் அறுநூத்தி ஆறு பேர் ஈடுபடுத்தப்பட்டிருந்தனர் வழக்கம் போல அரசின் மீது தவறில்லை என்றும் காவல்துறையின் மீது தவறில்லை என்றும் பேசியிருக்கின்றார் அதே நேரத்தில் கரூர்ல காவல்துறை பந்தோபஸ்து கொடுத்தது மொத்தமாக பேர் அந்த அரசியல் கூட்டத்திற்கு காவல்துறை பாதுகாப்பு அளித்தார்கள் என்று சொல்லியிருக்கிறார் இருபத்தி எட்டு செப்டம்பர் கரூர்ல நடந்த பத்திரிகையாளர் சந்திப்புல ஏடிஜிபி திரு டேவிட்சன் அவர்கள் ஐநூறு பேர் பாதுகாப்பில் இருந்ததாக சொல்லியிருக்கிறார் இன்று காவல்துறை ஒரு பத்திரிகையாளர் வெளியிட்டு வெளியிட்டிருக்கிறாங்க அதுல சம்பவ இடத்துல முன்னூத்தி ஐம்பது பேர் இருப்பதாக சொல்லியிருக்கின்றனர் நூத்தம்பது பேர் வேறு சிபிஐக்கு மாற்றப்பட்ட பிறகு அரசு கூடிய காவல்துறை செய்தி குறிப்பு சம்பந்தப்பட்ட இடத்துல என்பது முன்னூத்தி ஐம்பது பல விஷயம் தெரியுது நிகழ்ச்சி எல்லாம் நடந்து முடிந்து அப்பாவி பொதுமக்கள் எல்லாம் இறந்த பிறகு இன்னைக்கு வழக்கு சிபிஐக்கு போன பிறகு முன்னுக்கு முரணாக பல விஷயங்களை தமிழக அரசு அதுவும் குறிப்பாக சட்டப்பேரவையில் சொல்லிக் கொண்டிருக்கின்றார் இது வன்மையாக கண்டிக்கத்தக்கது மட்டுமல்ல அதே நேரத்தில் தங்கள் மீது தவறு இல்லை என்பதை காட்டுவதற்காக இந்த பொய்களை எல்லாம் கட்டவிழ்த்து விட்டிருப்பதாக நாங்கள் பார்க்கின்றோம்